ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கூப்பிட்டு கூப்பிட்டு என் தொண்டெல்லாம் வறண்டு போயிட்டு அப்படின்னு சொல்லுகிற நிலைமைகள் நம்முடைய வாழ்க்கையில் பல முறை வந்திருக்கு. இப்போ கூட இந்த கண்மலை நிகழ்ச்சியை கேட்டு எத்தனையோ மனிதர்களை கூப்பிட்டு பார்த்து ஏமாந்து ஏக்கமுற்று பதில் இல்லையே அப்படின்னு நினைக்கிற நமக்கு தான் இன்றைக்கி ஆண்டவர் வார்த்தை கொடுத்துருக்கிறார். சில பேர் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியை கூப்பிட்டு பார்த்துருப்பாங்க, சொந்த பந்தங்களை கூப்பிட்டு பார்த்துருப்பாங்க, நண்பர்களை கூப்பிட்டு பார்ப்பாங்க. அவங்ககிட்டலாம் ஒரு பதில் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, அதை விட்டுருங்க. கூப்பிட வேண்டியவரை நம்ம கூப்பிட்டு பார்க்கணும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 57ஆம் வசனத்தில் இவ்விதமாய் ஒரு வசனத்தை வேதம் சொல்லுகிறது. வாசிங்க.
நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர்.
அப்போ யாரை கூப்பிட்டு பாருங்க, சும்மா எல்லாரையும் போய் தேடி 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 போய் கூப்பிட்டு அடப்போம். மனுஷன் இன்றைக்கி ஒரு விதமாக இருப்பான், நாளைக்கு ஒரு விதமாக இருப்பான். கூப்பிடாமலே சில நேரம் வருவான், சில கூப்பிட்டாலும் காது கேட்காத மாதிரி போவான். இது மனித பிடிச்சா ஒரு மாதிரி நடப்பான், பிடிக்காட்டா ஒரு மாதிரி இருப்பான். ஆனால் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால் அவர் உடனே பதில் தருகிறார். ஐயா பாடினார் இல்லையா, கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார், உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். இவ்வளோ அருமையான பாட்டு பதில. அவரை கூப்பிடுங்க. நீங்கள் தேவையில்லாத மனிதர்களை கூப்பிட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு நான் கூப்பிட்டேன் ஏன் எனக்கு செய்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற நிலைமையில் இன்றைக்கு இருந்தால் இந்த கண்மலைத்தேன் நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீ என்ன நோக்கி கூப்பிடியா, நீ அறியாது எட்டாது பெரிய காரியத்தை நான் உனக்கு என்ன செய்வேன். வேதத்தில் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டு ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொண்ட ஒரு பெரிய கூட்டத்தை வேத புஸ்தகம் முழுவதும் பார்க்குறோம். நம்ம ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுருக்கோம். அவ்வளவு அனுபவித்தும் கூட ஆண்டவரை கூப்பிடுகிறத நம்ம சில நேரம் விட்டுருக்கோம். மனுஷனை கூப்பிட்டு பார்ப்போம், மனுஷனை கூப்பிடுகிறது தான் பெருசாக நினைக்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா அரசியல்னா அப்படி அரசியலோடு சேர்ந்து போகிறது எல்லாம் ஒரு நாளில் மாறிடும், ஏமாத்திரும். மாறாதவர் இயேசு ஒருவர் மாத்திரம்தான். தாவீது தன் வாழ்நாள் முழுவதும் அதில் கரெக்டாக இருந்தான். சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
பார்த்தீங்களா, கர்த்தரை நோக்கி.
ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டேன்,
என் தேவனை நோக்கி அபயம் விட்டேன்.
தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார்.
பார்த்தீங்களா? ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்டார். பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க, யார் கூப்பிட்டாலும் கேட்டுருவார். பிச்சைக்காரன் குருடன் கூப்பிட்ட போது நின்னார் இல்லையா? இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்னபோது நின்ட்டார. உலகத்தில் நம்ம யார் வேண்டுமானாலும் புறக்கணிக்கலாம், இயேசு புறக்கணிக்கவே மாட்டார். எத்தனையோ முறை நம்ம கேள்விப்பட்டு கூட அவரை மறந்துட்டு தான் யாரெல்லாமோ கூப்பிட்டுட்டு இருக்கோம். அரசியல்வாதி உதவ மாட்டா, உலகம் உதவாது, உறவுகள் உதவாது, இயேசு மட்டுமே மாறாதவர். அதனால் அவரை கூப்பிட்டீங்கன்னா அவர் வந்து நமக்கு அற்புதங்களை செய்து நம்மை மகிழ்விக்கவும் விடுவிக்கவும் நேற்றும் இன்று என்றும் மாறாதவராக இருக்கிறார். God bless you.